ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நமது ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அடிகளார் அம்மா அவர்கள் வகுத்து தந்த நெறிப்படி சக்தி திருப்பாவை பாடலை மார்கழி மாதம் முதல் நாளன்று முதல் பாடலிலிருந்து முப்பதாவது பாடல் வரை வரிசை தவறாமல் படித்து பிறகு திருப்பலி எழுச்சி பாடலை படித்து விடியற்காலை வழிபாடு செய்ய வேண்டும். இரண்டாம் நாளன்று இரண்டாவது பாடலை முதலில் படித்து பிறகு முதல் பாடல், மூன்றாவது பாடல் என்று தொடர்ந்து முப்பதாவது பாடல் வரை படித்து வர வேண்டும். இதுபோல ஒவ்வொரு நாளும் அந்த நாளுக்குரிய பாடலை முதலில் பாடி பிறகு அந்த பாடலை மட்டும் விடுத்து ஒன்று முதல் முப்பதாவது பாடல் வரை தொடர்ந்து படித்து முப்பது நாட்களும் மார்கழி மாதத்தில் விடியற்காலை வழிபாட்டினை செய்ய வேண்டும். மார்கழி மாதம் முடிந்த பிறகு தை முதல் நாளன்று மீண்டும் ஒரு முறை முதல் பாடலிலிருந்து முப்பதாவது பாடல் வரை தொடர்ந்து வரிசை தவறாமல் படித்து அன்னைக்கு விடியற்காலை வழிபாடு செய்வது மிகவும் உவப்பான ஒரு வழிபாடு அன்பு சக்திகளே. ஆதலால் அம்மா வகுத்து தந்த இந்த நெறிப்படி நமது ஆன்ம சக்தியை அன்னையை நோக்கி திருப்பும் வண்ணம் ஆழ்ந்த உறக்கத்தில் ஆழ்ந்துவிட்ட பெண்களை எழுப்பும் விதமாக அமைந்த இப்பாடல்களை நமது ஆன்ம சக்தியை தட்டி எழுப்பும் விதமாக உருவகப்படுத்தி மனமார்ந்த வழிபாடாக நமது வழிபாட்டினை அமைத்து கொண்டால் அன்னையின் அருளை நிறைவாக பெறலாம் அன்பு சக்திகளே. ஓம் சக்தி.